ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போறோம்னா +2 ரிசல்ட்டை வந்து நாளைக்கு 9:30 மணிக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இது குறித்த ஒரு சில தகவல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். +2 ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில 9:30 மணிக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. எந்தெந்த வெப்சைட்ல அனௌன்ஸ் பண்ண போறாங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, உறுதிமொழி படிவத்தில் நீங்க கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா SMS அலர்ட்டும் வரும். அதாவது உங்களுடைய மார்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா SMS அனுப்பிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து 10க்குள்ள அனுப்பிடுவாங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து ஓவரால் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 91.1% ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இதில் பாய்ஸ் பார்த்தீங்கன்னா 87.7%, கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் அவங்க வந்து ஹையஸ்ட்டாக 94.1% ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டியும் வந்து கேர்ள்ஸ் தான் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம், நாளைக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக தெரிஞ்சிடும். ஸோ இது எக்ஸாமில் பாஸ் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா தியரி எக்ஸாமில் வந்து 150 மார்க்கு 30 மார்க் வந்து எடுத்திருக்கணும். ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா 50 மார்க்குக்கு 40 மார்க் எடுத்துக்கணும். ஓவராலாக 200 மார்க் பார்த்தீங்கன்னா 70 மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கணுங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் போல இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா டாப்பர்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க, டாப்பர் லிஸ்ட்டே பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க. இது நிஜமாவே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த +2 எக்ஸாமுக்கு 9 லட்சம் பேர் அப்பீர் ஆயிருக்காங்க. இதுல வந்து கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 லட்சம் பேரும், பாய்ஸ் பார்த்தீங்கன்னா 4 லட்சம் பேரும் அப்பீர் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மார்க் ஷீட்லாம் வந்து ஸ்கூல்ல இருந்து எப்போ வாங்கலாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 20லேருந்து 26க்குள்ள வாங்கிக்கலாங்க. இது வந்து அஃபிஷியல் மார்க் ஷீட்லங்க, இவங்க ஜஸ்ட் நெட்ல இருந்து டவுன்லோட் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ரீடோட்டலிங் எப்போ அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 22லேருந்து 24க்குள்ள அப்ளை பண்ணிடலாங்க. ரீடோட்டலிங் ரீவல்யூஷன் அப்போ அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் சப்ளிமெண்டரி எக்ஸாம் எப்போ கண்டக்ட் பண்றாங்க பார்த்தீங்கன்னா ஜூன் 6லேருந்து 13க்குள்ள கண்டக்ட் பண்றாங்க. ஜூன் 6 டு ஜூன் 13க்குள்ள கண்டக்ட் பண்றாங்க. இந்த +1க்கு பார்த்தீங்கன்னா ஜூன் 14லேருந்து ஜூன் 21க்குள்ள கண்டக்ட் பண்றாங்க. ஸோ இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எப்போ எப்படிலாம் வந்து அப்புறமா லேட்டராக அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ +2 மாணவர்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. கண்டிப்பாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க, நீங்கள் எதிர்பார்க்கிற ரிசல்ட் கண்டிப்பாக வருங்க. அதுக்கப்புறம் +2 மாணவ மாணவிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரு ஸ்மால் அட்வைஸுங்க. நாளைக்கு வெளிவர உள்ள ரிசல்ட்ல வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி மார்க் ஸ்கோர் பண்ணல, இல்லை ஏதாச்சும் எக்ஸாம்ல தோல்வி அடைஞ்சிட்டிங்கன்னா எந்த ஒரு தப்பான டிசிஷன் எடுத்துடாதீங்க. நமக்கு கிடைச்சிருக்க இந்த வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை தாங்க. அதாவது இந்த நினைவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு முறை தாங்க. அடுத்த பிறவி வந்து வேற எந்த மாதிரி பிறவியோ இல்லை வேற எந்த மாதிரி நினைவுகள் கொண்டு நீங்க பிறக்க போறீங்க யாருக்குமே தெரியாது. சப்போஸ் நீங்க தப்பான டிசிஷன் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதனுடைய விளைவுகள், அது மட்டும் இல்லாம உங்க குடும்ப படம் துன்பங்கள்லாம் வந்து நினைச்சு பாருங்க. ஸோ பாசிட்டிவா நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா எஜுகேஷனை தோத்தவங்க ரியல் லைஃப்ல வந்து ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்துல. அவங்கள முன்னுதாரணமா நினைச்சிட்டு நீங்க முன்னேற பாருங்க. இந்த வீடியோ பதிவுல பாத்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஆல்ரெடி ஷேர் பண்ணதாங்க, திருப்பி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் பாருங்க, கண்டிப்பா ஒரு பாசிட்டிவ் தாட் உண்டாக்கும். லைஃப்ல வந்து எப்படி சக்சஸ்ஃபுல்லா வந்து முன்னேறணும், உங்க லைஃபை வந்து எப்படி ஹாப்பியா லீட் பண்ணணும் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த தகவல் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys. உங்க வாழ்க்கையில நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயம் பத்தி இந்த வீடியோல பார்க்கலாங்க.
இந்த விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்குங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வாழற வாழ்க்கையை யாருமே ரசிச்சு வாழ மாட்டுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பள்ளிக்கூடம் சென்ற பின் தான் பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட்டுடைய அருமை தருதுங்க. அதே போல கல்லூரி சென்ற பின் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளியின் அருமை தெரியுதுங்க. அதே போல வேலைக்கு சென்ற பின் தான் பார்த்தீங்கன்னா ஒரு படிப்பின் அருமை தெரியுதுங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற பிறகு பார்த்தீங்கன்னா நம் வேலையின் அருமை தெரியுதுங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா மரண படுக்கையில் தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையோட அருமை தெரியுதுங்க. உலகத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையை புரிஞ்சே வாழ மாட்டாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா மரண படுக்கையில் தான் வந்து அவங்க லைஃப்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு மனுஷனுடைய ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் என்னன்னா வெறும் 79 வருஷங்க. அதாவது சராசரி ஆயுள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 79 வருஷம் தாங்க. அந்த 79 வருஷத்துல பார்த்தீங்கன்னா எத்தனை ஹவர்ஸ் இருக்கு, எத்தனை டேஸ் இருக்கு, எத்தனை வீக்ஸ் இருக்கு, எத்தனை மந்த்ஸ் இருக்கு இப்ப பார்க்கலாம். அந்த 79 வருஷத்துல பார்த்தீங்கன்னா 6,92,040 ஹவர்ஸ் தாங்க இருக்கு. அதே டேஸ்ல கால்குலேட் பண்ணீங்கன்னா வெறும் 28,835 நாள் தாங்க இருக்கு. அதே நீங்க வாரத்துல வந்து கால்குலேட் பண்ணீங்கன்னா வெறும் 4108 நாள் தாங்க இருக்கு. அதே நீங்க மாசத்துல கால்குலேட் பண்ணீங்கன்னா வெறும் 942 48 மாசம் தாங்க இருக்கு. ஸோ இந்த 79 வருஷத்துல பாத்தீங்கன்னா நீங்க வாழ்ந்த நாட்களை கழிச்சிருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய வயசு 30 வயசு எடுத்துக்கோங்களேன். இந்த 79 30 போச்சா இன்னும் 49 வருஷம் தாங்க இருக்கு. எனக்கு இன்னும் 49 வருஷம் தான் இருக்கு. அதை வந்து நாட்கள்ல வந்து நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா வெறும் 17,885 நாள் தாங்க இருக்கு. ஸோ இதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய கால்குலேட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய லைஃப் ஸ்பேன் வந்து எத்தனை வருஷம் இன்னும் இருக்கு கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷார்ட் பீரியடுங்க. யாருமே வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாதுங்க. அடுத்த நாள் லைஃப் எப்படி இருக்கும், எந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும், யாருமே யூகிக்க முடியாதுங்க. இந்த ஷார்ட் பீரியட் ஆஃப் லைஃப்ல நம்மளோட டைமை பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயத்துல வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கோவம், ஈகோ, பொறாமை, வெறுப்பு, பழி வாங்குறது, சுயநலம், இது மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே போலாங்க. இந்த ஷார்ட் பீரியட் ஆஃப் லைஃப்ல இது மாதிரி விஷயத்துல நம்ம வந்து ஈடுபட்டு நம்மளுடைய ப்ரீஷியஸ் டைமை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு வந்துக்கிறது வந்து ஒரு பிக்னிக் வந்துக்குமே வந்திருக்குங்க. நமக்கான டைம் முடியும் போது நம்ம எங்கேருந்து வந்தோமோ அங்கவே போயிடுவோங்க. ஸோ நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே விஷயம் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போக முடியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண புண்ணியம், அதாவது உங்களோட குட் நேம், அதுதான் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியுங்க. ஸோ நீங்கள் வாழற வாழ்க்கையை ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக வாழுங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நல்ல புண்ணியத்தை சேருங்க. ஸோ இந்த உலகத்துக்கு நீங்கள் நல்ல விஷயம் கொடுத்தீங்கன்னா, நல்லது பண்ணீங்கன்னா, அப்போதான் வந்து உங்களுடைய கர்மா வந்து நல்லா இருக்கும், உங்களுக்கு வந்து நல்லது நடக்குங்க. அதாவது whatever you give to life it gives you பேக்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ அதனால வந்து நீங்கள் நல்லது செஞ்சால் தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்கள் லைஃப்பில் வந்து யாராச்சும் வந்து உங்களை கஷ்டப்படுத்துனாங்கன்னா பதிலுக்கு வந்து நீங்கள் பழி வாங்காதீங்க. ஸோ அதற்கான பலனை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அனுபவிப்பாங்க. கண்டிப்பாக கர்மா சும்மா விட்டுறாதுங்க, அவங்களை கண்டிப்பாக பழி வாங்கும். உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா யாரையும் வெறுக்காதீங்க. அப்படி வெறுத்தீங்கன்னா நீங்கள் வந்து யாரை அதிகமாக நேசிக்கிறீங்களோ அவங்க வந்து ஒரு நாள் உங்களை வெறுக்க நேரிடுங்க. நீங்கள் வாழற வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அர்த்தமுள்ள வாழ்க்கையாக வாழுங்க. ஸோ இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கடைசியாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா மரணம்ங்க. ஸோ இந்த மரணம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பயப்படுவாங்க.
அதாவது மரணம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயற்கையாக நடந்த எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சப்போஸ் அது தற்கொலை மூலமாவோ இல்லை விபத்தினால் ஏற்பட்டா கண்டிப்பாக அது வம்சத்தையே அழிச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த பிறவியும் மோசமான பிறவியா இருக்கும். இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா பிறந்த ஒவ்வொருக்கும் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் மரணம் நிச்சயம்ங்க. கண்டிப்பா மரணத்தை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணியே ஆகணும். பிறப்பும் ஒன்று இருந்தால் கண்டிப்பா இறப்பும் ஒன்று இருக்குங்க. அந்த இறப்பு பார்த்தீங்கன்னா வரும்போது அது ஏழை, பணக்காரர், மதம், ஜாதி எதுவுமே பார்க்காதுங்க. எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னா சமமான ஒரு விஷயம்னா அந்த மரணம் தாங்க. ஒரு மனிதன் தன்னுடைய ஆயுள் முடியும் வரை எக்காரணத்தை கொண்டும் பார்த்தீங்கன்னா தற்கொலை செய்து கொள்ளக்கூடாதுங்க. ஒரு வேளை மீறி செய்து கொண்டால் அந்த குடும்பத்தினர் வம்சம் பாதிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தற்கொலை செய்து கொண்டவர்கள் தன்னுடைய ஆயுள் முடியும் வரை பேயாக அலைய நேரிடுங்க. அது மட்டும் இல்லாம விண் உலகம் செல்ல முடியாதுங்க. அடுத்த பிறவி பார்த்தீங்கன்னா மிகவும் மோசமாக அமையுங்க. மரணத்துல பார்த்தீங்கன்னா துர்மரணம் ஒண்ணு இருக்குங்க. அதாவது என்னன்னா துர்திஷ்டமா மரணம் அடைவாங்க, அதுதான் துர்மரணம் சொல்லுவாங்க. துர்மரணம்னா என்னன்னா விமானம், ரயில், கார், பேருந்து, இருசக்கர வாகனம், நெருப்பு, தண்ணீர் போன்றவற்றால் பார்த்தீங்கன்னா விபத்துக்குள்ளாகி மரணம் அடைவதுங்க. அது மட்டும் இல்லாம தற்கொலை அப்புறம் கொலையால் மரணம் அடைவதும் பார்த்தீங்கன்னா துர்மரணம் சொல்லுவாங்க. இந்த துர்மரணம் எதனால ஏற்படுது பார்த்தீங்கன்னா, அதாவது போன ஜென்மத்துல வந்து அவங்க வந்து மிகப்பெரிய பாவம் செஞ்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பலருடைய சாபத்துக்கு ஆளாயிருப்பாங்க. ஸோ அதனாலதான் பார்த்தீங்கன்னா அந்த துர்மரணம் ஏற்படுது. உதாரணமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விமான விபத்துல சாவாங்க, ரயில் விபத்து, பேருந்து விபத்து, அது மட்டும் இல்லாம நெருப்பால தண்ணீரால விபத்து ஏற்படும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் தற்கொலை பண்ணிப்பாங்க. ஸோ இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஏன் நடக்குதுன்னா போன ஜென்மத்துல வந்து அவங்க மிகப்பெரிய பாவம் பண்ணியிருப்பாங்க. பலருடைய சாபத்துக்கு ஆளானதுனால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே இந்த மாதிரி விதி எழுதப்பட்டு கடைசியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மரணம் நிகழுது. இதுல பாத்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் வந்து இந்த துர்மரணத்திலிருந்து தப்பிச்சிருவாங்க. ஸோ இதற்கு என்ன காரணம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து இன்னும் பூமியில வாழ வேண்டும் என்பது அர்த்தம்ங்க. ஸோ எதனால பாத்தீங்கன்னா அவங்க பூர்வ ஜென்ம புண்ணியம் நன்றாக பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ஆயுள் நன்றாக இருப்பதாக அர்த்தம்ங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய ஆத்மா பாத்தீங்கன்னா இறப்பிற்கு பிறகு மரணிக்காது சொல்றாங்க. அதாவது வந்து ஆத்மாவுக்கு வந்து எப்பவுமே பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது சொல்றாங்க. ஒரு மனிதன் சாகும்போது பாத்தீங்கன்னா அவன் உடல் மட்டுமே சாகும் தவிர அவனுடைய ஆத்மா எப்பவுமே சாவாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அதுக்கு பிறப்பும் கிடையாதான் இறப்பும் கிடையாதான். யூஎஸ்ல பாத்தீங்கன்னா, அதாவது அமெரிக்கால பாத்தீங்கன்னா ஒரு சயின்டிஸ்ட் வந்து டெத்தை வச்சு ரிசர்ச் பண்ணியிருக்காருங்க. அதாவது சாவுக்கு அப்புறம் வந்து ஒரு லைஃப் இருக்கா, சாவுக்கு அப்புறம் ஒரு மனுஷன் வந்து எந்த மாதிரி நிலைக்கு போவான், அதை குறித்து ரிசர்ச் பண்ணியிருக்காருங்க. அந்த ரிசர்ச் பார்த்தீங்கன்னா அவரை வச்சு அவரே பண்ணியிருக்காருங்க. அதாவது அவர் சாவின் விளிம்புக்கு போயிட்டு உயிரோட வந்திருக்காருங்க, செத்து போயிட்டு உயிரோட வந்திருக்காருங்க. ஸோ உயிரோட வந்த அப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம வாழற வாழ்க்கைலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கனவு வாழ்க்கையாங்க, நம்ம செத்த அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நிஜமான வாழ்க்கையே ஆரம்பிக்குதான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க. ஆனா அவர் சொன்ன இந்த விஷயத்த பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல யாருமே நம்பலைங்க. ஸோ நான் இந்த வீடியோல கொடுத்த எல்லா தகவலும் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா கொஞ்சமாச்சும் மோட்டிவேஷனா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல உங்களுக்கு ஏதாச்சும் மாற்று கருத்து எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். Thank you guys.